கடந்த பதினொன்றாம் தேதி Keelpak மருத்துவமனைக்குள் புகுந்து ஒருவர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் காவல் அதிகாரிகளுக்கு மெமோ கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. Keelpak அரசு பொது மருத்துவமனையில் இளைஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக கூடுதல் ஆணையர் நரேந்திர நாயர் நேற்று வந்து அந்த சம்பவம் நடந்த பகுதியில் ஆய்வு என்பதை மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த போது கூட அவர் இச்சம்பவத்தில் குற்றவாளிகளை நெருங்கிவிட்டதாகவும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த சம்பவம் அரங்கேறுவதற்கு அஜாக்கிரையாக அஜாக்கிரதையாக இருந்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கையும் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அச்சம்பவம் என்பது கரெக்டாக நேற்று அதிகாலை மூன்று மணி அளவில் அரங்கேறிய நிலையில் அதற்கு முன்தினம் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களாக இருக்கக்கூடிய குற்றப்பிரிவு ஆய்வாளர் சீனிவாசன் மற்றும் Keelpak உதவி ஆணையர் துரை ஆகியோருக்கு காவல்துறை அதிகாரிகள் மெமோ என்பதை வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி பதினோராம் தேதி இரவு பணியில் இருந்த காவலர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர்கள் மீதும் துறை ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் Keelpak அரசு மருத்துவமனையில் ரவுடி ஆதி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தடுக்காமல் இரவு பணியில் இருந்ததை இருந்த உதவி ஆணையர் என்ன செய்து கொண்டிருந்தார் என விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தகவலானது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இருபத்தி நான்கு மணி நேரம் மிகுந்த பரபரப்பாக இருக்கக்கூடிய Keelpak அரசு மருத்துவமனையில் தான் நேற்று சுமார் அதிகாலை மூன்று மணி அளவில் ரவுடி ஆதிகேசவன் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியிலே இந்த சம்பவம் என்பது அரங்கேறியிருக்கிறது. குறிப்பாக Keelpak மருத்துவமனை காவல் நிலைய நிலையம் அருகேதான் இந்த சம்பவம் என்பது அரங்கேறிக்கிறது அரங்கேறியிருக்கிறது. இந்த நிலையில்தான் மருத்துவமனை காவல் நிலையத்தில் இரவில் பணியிருந்த உதவி ஆணையர் துரை, Keelpak குற்றப்பிரிவு ஆய்வாளர் சீனிவாசன் ஆகியோர் விழிப்போடு இருந்திருந்தால் இந்த கொலையை சம்பவத்தை தடுத்திருக்கலாம். இவர்கள் அஜாக்கிரதையால் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டு மெமோ வழங்கப்பட்டதாக தகவல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உதவி ஆய்வாளர் ஆய்வாளர்கள் தலைமையில் பதினோராம் தேதி இரவு காவலர்கள் பணியில் இருந்து பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இது போன்ற கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. இவர்கள் காவலர்கள் பணியில் இருந்து கூட இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறி இருக்கிறது ஒரு கண்டனத்துக்குரியது என்பதும் அந்த நோட்டீஸில் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது குற்றப்பிரிவு ஆய்வாளர் சீனிவாசன், துணை ஆணையர் துரை ஆகியோருக்கு தற்போது காவல்துறை தரப்பிலிருந்து மெமோ என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பிரீதா.
நன்றி வினோத், முழுமையான தகவல்களை வழங்கியமைக்கு.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.